ஒரு பட்டதாரி சித்த வைத்தியர் அப்படின்னு சொன்னா, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சித்த படிப்பை படிச்சு முடிச்சிருக்காருன்னு ஒரு சான்றிதழ் கொடுக்க போறாங்க.
சொல்லுங்க சார்.
அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. இப்ப பரம்பரை சித்த வைத்தியர் அப்படின்னு சொன்னா அதுக்கான வரையறை என்ன?
கண்டிப்பா.
அவங்க என்ன தகுதிகளை கொண்டிருந்தா அல்லது என்ன விதமான அந்த விதிமுறைகளை வந்து அவங்க பின்பற்றி இருந்தா அவங்க வந்து பரம்பரை சித்த வைத்தியர்னு வந்து அங்கீகரிக்கப்படுவாங்க. அந்த அங்கீகாரத்தை கொடுக்கறது யாரு?
இங்க எப்படின்னா, இந்த பரம்பரை சித்த வைத்தியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது வரை R I M P registered Indian medical practitioner என்ற வகையில் அங்கீகரிக்கப்பட்டார்கள்.
ம். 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 ஓகே. ம். இல்ல அதுக்கான அதுக்கான தகுதிகள் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
பரம்பரைனா எப்படி அவங்க அப்பா சித்த வைத்தியரா இருக்கணும், அவங்க தாத்தா சித்த வைத்தியரா இருக்கணும், அந்த மாதிரி இதுவா? இல்ல எதுவும் டெஸ்ட் எதுவும் வைப்பாங்களா?
ஆமா,
எப்படி அவங்க வந்து பரம்பரை சித்த வைத்தியர்னு எப்படி வந்து வரையறுக்கிறாங்க?
இல்ல அத்தகைய பரம் அந்த காலகட்டத்தில் ஆர்ஐஎம்பிக்கு வரையறை கொடுக்கும் பொழுது அவர்களுடைய மூதாதையர்கள் தாத்தாவோ இல்லை அவங்களுடைய மூதாதையர்கள் வந்து பரம்பரை வழியா சித்த மருத்துவம் செய்தவர்களுக்கு ஆர்ஐஎம்பி சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டது.
ம். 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 சரிங்க. இது சாதி சான்றிதழ் கொடுத்த மாதிரி இல்ல சார் இருக்குது இது, நீங்க சொல்றத பார்த்தா.
அதே நேரத்தில் இல்ல, அது நிறுவனமயமாக்கப்பட்ட கல்வி முறை நல்லா வளர வளரக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த மாதிரி பரம்பரை மருத்துவர்களை அங்கீகரிச்சாங்க.
ம். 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 சரிங்க. ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டுகள்ல தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சில் ஃபார்ம் பண்ணும் போது இதே போல பரம்பரை மருத்துவர்கள் எங்களை வந்து அங்கீகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் போது மத்திய சட்டங்கள் வந்து இதனை அனுமதிக்கவில்லை.
ம். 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 சரிங்க. ம்.
ஏன்னா நிறுவனமயமாக்கப்பட்ட கல்வி வந்து ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டது, பரம்பரை மருத்துவர்களுக்கு போதிய வாய்ப்புகள் கோட்டா சிஸ்டம்லாம் கொடுத்தாகிவிட்டது.
ம். ஓகே, ஓகே. சரிங்க.
ஒரு ஒருத்தர் வந்து பரம்பரை மருத்துவர்னா அவருடைய கோட்டால வந்து பிஎஸ்எம்எஸ்ஓ பிஎஸ்எம்எஸ் வந்து கல்லூரிகளில் படிக்கிறதுக்கு இடஒதுக்கீடுலாம் கொடுத்தாங்க.
சரிங்க, சரிங்க. ம்.
அப்ப எல்லா விதமான வாய்ப்புகளும் இருபது முப்பது வருடமாக பரம்பரை மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது.
ஓகே. ம்.
இனிமேல் பரம்பரை மருத்துவர்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை அங்கீகரிக்க முடியாது என்று மத்திய சட்டங்கள் தெளிவாக சொல்லிவிட்டன.
சரிங்க சார். ம்.
அந்த மத்திய சட்டங்கள் தெளிவாக சொன்னதன் காரணமாக தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு பரம்பரை மருத்துவர்களுக்கான சான்றிதழ்கள் விநியோகிக்கப்படவில்லை.
ம். ம். ம்.
அப்ப இவர்கள் தங்களை பரம்பரை சித்த மருத்துவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவர்கள் தமிழ்நாடு அரசினுடைய சான்றிதழ் கிடைக்காத காரணத்தினால்
ம். ம். ம்.
குறுக்கு வழியை கையாண்டு தமிழக சித்த மருத்துவ கவுன்சில் சான்றிதழ்கள் போல போலி சான்றிதழ்களை உருவாக்கி இருக்கிறார்கள்.
ம். ம். ஓஹோ! சரி, சரி. ம்.
இந்த போலி சான்றிதழ்களை உருவாக்கி ஒரு நெட்வொர்க் போல இதில் இயங்கியதுனாலதான் சுப்பையா பாண்டியன் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம். ம். சரிங்க. சரி. இப்ப
இப்படி போ அதாவது பதிவு பெறாத, பதிவுக்கு தகுதி இல்லாத போலி மருத்துவர்களை ஒருங்கிணைத்து கூட்டம் நடத்தி, போலி வைத்தியர்களை வைத்து சங்கம் நடத்தி, அவர்களுக்கு போலி மருத்துவ சான்றிதழ்களை தயாரித்து கொடுத்த ஒரு போலி மருத்துவர் எப்படி சித்த மருத்துவ சங்க தலைவர் என்று சொல்ல முடியும்?
ம். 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 இல்ல, அவரு இதே சங்கத்தின் பேர்ல வந்து வருடந்தோறும் அவர் வந்து கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார்.
மருத்துவமே கிடையாது.
அப்பெல்லாம் நீங்க இத வந்து ஆட்சேபனையா தெரிவிச்சிருக்கீங்களா?
அதுக்கு இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய சகோதர சங்கத்தை சேர்ந்த நிமா அமைப்பை சேர்ந்த மருத்துவர்கள் இவர் போலியாக மருத்துவர்களை ஒன்று திரட்டி கூட்டம் நடத்துகிறார் என்று ஒரு பிரச்சனையை ரெண்டாயிரத்து பதினெட்டில் கொண்டு வந்தார்கள்.
ம். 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 சரிங்க.
அந்த பிரச்சனையை சுகாதாரத்துறை சரியான முறையில் கையாண்டிருந்தால் இந்த எட்டு வருடங்கள் போலி மருத்துவ சான்றிதழ்கள் மேலும் மேலும் உருவாக்கப்பட்டிருக்காது.
ம். சரிங்க. ம். ம்.
அந்த போலி மருத்துவ கூட்டத்தை வந்து சுகாதாரத்துறை சரியாக கையாள தெரியாத காரணத்தினால் போலி மருத்துவர்களை கடந்த எட்டு வருடங்களாக வளர்த்து விட்டு வளர்த்து விட்டதன் காரணமாக இன்று போலி மருத்துவர்கள் மட்டுமில்லாமல் அவர்கள் தங்களை தாங்களே சான்றிதழ் அடித்துக் கொண்டு அரசு பதிவு பெற்ற மருத்துவர்கள் போல காட்டிக் கொள்கிறார்கள்.
ம். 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 சரிங்க. இ- இப்ப அவங்க ம்.
பல இடங்களில் சொல்லுங்க.
இல்ல, போலி சான்றுன்னு அவங்க என்ன விதமான போலி சான்றை உருவாக்குனாங்க? ஒரு கல்லூரியில சித்த வைத்தியம் படிச்ச மாதிரி ஒரு போலி சான்றை உருவாக்குறாங்களா? இல்ல சித்த மருத்துவ கவுன்சில்ல பதிவு பெற்ற மருத்துவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சான்றிதழை உருவாக்குனாங்க உருவாக்குனாங்களா? என்ன வகையான போலி சான்றிதழை அவர் உருவாக்குனாரு?
அவங்க என்னென்ன வகையான போலி சான்றிதழ்களை உருவாக்குறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்ப கட்டங்கள்ல தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலின் பரம்பரை வைத்தியர்கள் சான்றிதழ் போன்று போலி சான்றிதழ்களை உருவாக்க கற்றுக்கொண்டார்கள்.
ம். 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 சரிங்க. ம்.
பிறகு படிப்படியாக வளர்ந்து
ம்.
பிரபலமான பல்கலைக்கழகங்களின் பெயரில், உதாரணத்துக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம்,
ம். ம்.
டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இப்படி இந்தியாவில் உள்ள பிரபலமான பல்கலைக்கழகங்களின் பெயரில் போலி சான்றிதழ்கள், மருத்துவ சான்றிதழ்களை தயாரிக்க கற்றுக்கொண்டார்.
ம். ம். சரிங்க. ம்.
அதன் பிறகு தற்போது உள்ள சூழல் எப்படி இருக்கிறது என்றால், அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் வழங்கக்கூடிய பட்டங்களான பிஎஸ்எம்எஸ், பிஏஎம்எஸ் போன்று இவர்களே பிஏஎம்எஸ், பிஎஸ்எம்எஸ், எம்டி பட்டங்களை போலி சான்றிதழ்களாக தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலிலோ தமிழ்நாடு போர்டு ஆஃப் இந்தியன் மெடிசனிலோ பதிந்தது போன்று போலி மருத்துவ சான்றிதழ்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ம். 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 ஓஹோ! சரிங்க. ம்.
ம்.
ஸோ இது மாதிரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பிரச்சனை ரெண்டாயிரத்து பதினெட்டில் இவர் போலி மருத்துவர்களை ஒருங்கிணைத்து கூட்டம் நடத்திய போது பிரதிபலித்தது.
ம். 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 சரிங்க.
அப்பேயே தமிழக அரசு சுதாரித்திருந்தால் இந்த போலி மருத்துவர்களை கூண்டோடு
ம். ம்.
பிடித்திருக்கலாம்.
சரிங்க. ம். ம்.
ஆனால் அந்த நேரம் சரியாக கையாள தெரியாத அந்த சுகாதாரத்துறையானது இன்று வளர்த்து விட்டு கிட்டத்தட்ட மாவட்டங்கள் ஃபுல்லா போலி மருத்துவர்கள், போலி சித்த மருத்துவர்கள் பல்கி பெருகிய பிறகு இன்று ஏதோ வாய்க்கால் ஓரத்தில் கிடந்த சர்டிபிகேட்டுகளை எடுத்து புலனாய்வு செய்ததின் பொழுது இந்த கும்பல் மாட்டிக்கொள்கிறது.
ம். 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 சார், இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன கேள்வி. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகே இது வந்து நிறுவனமயமாயிடுச்சுன்னு சொல்றீங்க.
சொல்லுங்க சார்.
சரிங்களா?
ஆமா, குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனலி குவாலிஃபைடு மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷனா மாறிடுச்சு.
அப்ப இப்ப ஏறத்தாழ நூறு ஆண்டுகள் ஆகுது. சரிங்களா?
நூறு ஆண்டுகள் சித்த மருத்துவத்துக்குன்னு.
ஒரு முடிந்தது முடிந்தது. ஆமா, ஆமா.
ஆமா. ம் ம்
அப்ப நீங்க இன்னொரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுக்கு பிறகு அந்த பரம்பரை சித்த வைத்தியர் அப்படிங் அப்படிங்கிற அங்கீகாரமும் வழங்கப்படுறது நிறுத்தப்பட்டுருச்சுன்னு சொல்றீங்க.
ம்
சரிதானே?
ஆமா, நிறுத்தப்பட்டுருச்சு.
ஓகே. அப்ப இப்ப நான் கேட்க வேண்டிய கேள்வி, இப்ப நடைமுறையில சித்த மருத்துவர்னு சொல்லிட்டு ஒருத்தர் கிளினிக் போட்டிருக்காரு.
ம்
ஓகேவா?
ம் ம்
அவரு போலி மருத்துவரா இல்ல வந்து அரசுகிட்ட வந்து முறையா பதிவு பெற்ற சித்த மருத்துவரான்னு வந்து ஒரு சாமானியன் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
அதாவது ஆரம்ப கட்டத்துல இந்த சாமானியன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சிலில் ஒரு டாக்டர் சர்ச் அப்படிங்கிற ஒரு பகுதி உருவாக்கப்பட்டு அது கங்க கண்காணிக்கப்பட்டிருந்தது, கடைபிடிக்கப்பட்டிருந்தது.
ம். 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 சரிங்க.
ஆனால் இந்த போலி சான்றிதழ்கள் உருவாக்கிய கும்பல்கள் ஒரு கட்டத்தில் தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சில் போன்றே போலியாக வெப்சைட்டுகளை உருவாக்க ஆரம்பித்து விட்டார்கள்.
ம். ம். சரிங்க. ம்.
இப்படி தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சில் போன்று மூன்று நான்கு போலி வெப்சைட்டுகள் உலாவி வந்ததன் காரணமாக
ம்.
உண்மையான சித்த மருத்துவ கவுன்சில் முடக்கப்பட்டது போல ஆகிவிட்டது. அந்த டாக்டர் சர்ச்ங்கிற காலமும் எடுக்கப்பட்டு விட்டு தற்போது தடைபட்டு நிற்கிறது.
சரி. இல்ல இப்ப எனக்கு ஒரு இன்னொரு அ.
இந்த போலிகள் இந்த போலிகள் வளர்ந்து உண்மையான சித்த மருத்துவ கவுன்சிலை முடக்கி விட்டார்கள்.
ம். சரி, சரி. இல்ல இது அரசுக்கு தெரியாம இருக்கா? அரசினுடைய கவனத்துக்கு இது வரைக்கும் போகலையா? அப்ப நீங்க சொல்றீங்க ஒரு நாலு வெப்சைட்டை போலியா உருவாக்கி அதையே கொலாப்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. அப்ப இது வரைக்கும் அரசினுடைய கவனத்துக்கு போகாம அதை சரி செய்ய எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா?
ம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பத்திரிகைகள் சில ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த விஷயங்களை அரசு புரசாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றன.
ம். இல்ல இப்ப நீங்க ஒரு முறையான சங்கமா இருக்கிறீங்க. நீங்க நேரடியாவே அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி கொண்டு போயிருக்கீங்களா?
அதாவது இந்த இந்த சித்த ரெண்டாயிரத்து பதினெட்டில் எங்கள் தோழமை அமைப்புகளை சேர்ந்தவர்கள் போலி மருத்துவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் தான் போலி சான்றிதழ்களை தயாரித்து விற்கும் கும்பல் என்று தெளிவாக சுட்டிக்காட்டியும் சுகாதாரத்துறை அந்த காலகட்டத்தில் நடவடிக்கை எடுக்காமல் விட்டுவிட்டது என்பதைத்தானே நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
ம். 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 சரி, சரி, சரி.
இப்படி நாங்க பல கட்டங்கள்ல ரெண்டாயிரத்து பதினாறுல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபதுல நக்கீரன் நாளிதழ் இதை விவரமாக எடுத்து பேட்டியாக கூட வெளியிட்டது.
ம். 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 சரிங்க. ம். ம்.
அப்பொழுதும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில வழக்குகள் பதியப்பட்டன.
ம்.
அந்த வழக்குகள் விரைவு பெறாமல் முடக்கப்பட்டு விட்டன.
ம். ம். ம்.
ஆனா இப்ப எங்களுடைய சந்தேகம் எப்படி இருக்கிறது என்றால், இப்படி வளர்ந்து நிற்கக்கூடிய போலி மருத்துவ கும்பல்கள் உண்மையான சித்த மருத்துவ கவுன்சிலில் இருக்கக்கூடிய சில நபர்களுடன் தொடர்பில் இருக்கிறார்கள்.
ம். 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 சரிங்க. ம்.
இந்த தொடர்பின் மூலம் இவர்கள் ஏற்கனவே கவுன்சிலில் பதிவு பெற்ற மருத்துவர்கள் இறந்து விட்டாலோ, அவர்களுடைய ரினிவல் வந்து புதுப்பிக்கப்படாமல் இருந்தாலோ,
ம். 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 ம்.
அந்த பர்டிகுலர் நம்பர்களை இந்த போலி கும்பல் வாங்கி கொண்டு அதே நம்பரில் இவர்கள் போட்டோவை ஒட்டி கொண்டு ஒரு புது மருத்துவரை உருவாக்கி விடுகிறார்கள், போலி மருத்துவர்.
ஓஹோ! ஆ. ம். ம். Okay, okay. இல்ல இப்ப இந்த இடத்துல நான் இன்னொரு கேள்வி. இப் ஆ.
அதனால் அதனால சிபிசிஐடி போலீசினுடைய விசாரணையானது தமிழ்நாடு சித்த மருத்துவ council, Tamil Nadu board of Indian மெடிசனுக்குள் உள்ளே வந்து விசாரிக்கும் பொழுது பூதாகரமான விஷயங்கள் வெளியே வரும்.
ம். வரும். ஓகே. சார்.
இதுதான் எங்கள் அமைப்பினுடைய நிலைப்பாடு.
Okay, okay. Sir இப்ப
விசாரணை சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்ப இப்ப நடைமுறை நடைமுறையில வந்து ஒரு சித்த மருத்துவருங்கிறது இப்ப நீங்க சொல்ற மாதிரி நூறு வருடங்கள் ஆயிடுச்சுங்கிறீங்க.
சொல்லுங்க. ம்
எழுபதுக்கு பிறகு பரம்பரை சித்த வைத்தியருங்கிற சான்றிதழ் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டுருச்சுன்னு சொல்றீங்க. அப்ப என்னுடைய கேள்வி, இப்ப நடைமுறையில ஒருத்தர் சித்த வைத்தியர்னு சொல்லி ஒரு போர்டு போட்டு உட்கார்ந்து இருக்கிறாருன்னா, அவர் முறைப்படி ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்று சித்த மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்யப்பட்ட மருத்துவராக மட்டும்தானே இருக்க முடியும்.
ம் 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 ம்
பரம்பரை வைத்தியர் இங்க சித்த வைத்தியம் பார்க்கறதுக்கு சட்டம் இன்னமும் அனுமதி கொடுத்திருக்குதா? அதை அதை தடை செஞ்சிருக்கா?
அதாவது அதாவது தமிழ்நாடு சித்த மருத்துவ
ஏன்னா நீங்க சர்டிஃபிகேட் கொடுக்கலங்கிறீங்க. சர்டிஃபிகேட் பரம்பரை இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கலங்க. நூறு வருஷமா ஒருத்தர் உயிர் வாழ முடியுமா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவர் தான் இன்னைக்கு சித்த வைத்தியரா தொடர முடியும் இந்த சட்டத்தின்படி.
அதுதான் நான் சொல்றேன். அதாவது எப்படின்னா, இப்ப வந்து ஆயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஆர்ஐஎம்பி பதிவு நிறுத்தப்பட்டு விட்டது.
ம், சொல்லுங்க. ஆமா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டுகள்ல என்லிஸ்ட்மெண்ட், அதாவது பரம்பரை மருத்துவர்களுடைய பதிவு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு விட்டது.
ம். தொண்ணூத்தி எட்டு. ம், ஓகே.
தொண்ணூத்தி எட்டுக்கு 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 முன்னாலேயே நிறுத்தி விட்டார்கள்.
சரி. ம்.
அப்படி பார்க்கும்பொழுது ஏற்கனவே பதிவு செய்த அந்த சித்த மருத்துவ கவுன்சிலிலோ Tamil Nadu board of Indian medicine கவுன்சிலிலோ பதிவு செய்யப்பட்ட மருத்துவர்களில் இந்த தமிழக அரசால் ஓய்வூதியம் வாங்குபவர்கள் வெறும் அறுபத்தாறு பேர் மட்டுமே.
ம். ம். ஓஹோ! சரி, சரி, சரி.
அப்ப உண்மையான சித்த மருத்துவ பரம்பரை சித்த மருத்துவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் இந்த அறுபத்தாறு மருத்துவர்களை மட்டுமே தமிழக அரசு அங்கீகரித்து ஓய்வூதியம் கொடுத்து கொண்டிருக்கிறது.
ம். சரிங்க. சரி, சரி.
இப்படி லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் தொண்ணூறாயிரம் என்று கூட்டம் கூட்டமாக கூடக்கூடிய இந்த பரம்பரை மருத்துவர்கள் எல்லாம் போலியாக உருவாக்கப்பட்டவர்கள்.
ம். ஓஹோ! சரி, சரி. ம்.
அதாவது அரசு பதிவை நிறுத்தியதால் இவர்கள் குறுக்கு வழியில் மரு போலியான மருத்துவ சான்றிதழ்களை தயாரித்து இப்படி மாற்றிக்கொண்டார்கள்.
ம், ம். Okay, okay. ம், ம்.
சாருக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பா. ஏன்னா இந்த கும்பல் எப்படி வளர்ந்து இப்படி போய் சிக்கிக்கிருச்சு அப்படிங்கிறது தெரியுது.
சரி, சரி. ம். ம். அப்படிங்கிறது. புரியுது.
ஏன் இந்த கும்பல் இவ்வளவு நாள் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததற்கு காரணம், இந்த கும்பலின் ஏஜென்டாக இருக்கக்கூடிய சுப்பையா பாண்டியன் அரசியல் செல்வாக்கின் காரணமாக எப்பப்பெல்லாம் கவர்மெண்ட் மாறுதோ அங்கிருந்து இங்கே தாவிடுவார், இங்கிருந்து அங்கே தாவிடுவார்.
ம், ம். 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 சரிங்க. ம்.
அப்ப அரசு சடுகுடு ஆட்டம் செய்து அரசியலில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டே இருப்பதன் காரணமாக
ம். ம், ம்.
தன் மீது உள்ள தவறுகள் வெளிவராமல் பார்த்து கொண்டு பக்குவமாக பார்த்து கொண்டார்.
சரிங்க. ம், ம்.
அப்படி பார்க்கும் பொழுது தமிழ் மொழியினுடைய பழமொழி போல பல நாள் திருடன் ஒரு நாள் சிக்குவான் என்பது போல, கெட்டிக்காரன் புழுகு பத்து நாளில் தெரியும் என்பது போல கொஞ்சம் பத்து வருடங்கள் கழித்து தெரிந்திருக்கிறது.
ம். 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 இல்லையே சார். இதே சுப்பையா பாண்டியனுடைய விவகாரம் எனக்கு தெரிஞ்சே கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கூட பேசப்பட்டிருக்கு. ஆ அவ
கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயம் சார் இது.
அப்புறம் அப்ப ஏன் சார் இவ்வளோ நடவடிக்கைகள வந்து இவ்வளோ தாமதம்?
நடவடிக்கைகள்ல தாமனா அவங்க அவங்க ஆர்கனைஸ் ஆகி ஒரு கூட்டம் நடத்துறதையே கட்டுப்படுத்த முடியாமல் இந்த சுகாதாரத்துறை, இந்திய மருத்துவத்துறையினுடைய இணை இயக்குனர் ஒரு டெக்னிக்கல் ஹெட் ஜேடி இருக்காரு.
ம். ம். சரி, சரி, சரி.
அவர் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த கும்பலை கூட்டம் நடத்த விடாமல் தடுத்திருக்க முடியும்.
ம். ம், ம்.
என்ன காரணமோ தெரியவில்லை, அந்த டெக்னிக்கல் ஹெட் முறையாக இயக்குனருக்கு சொல்லாமல் இந்த விஷயங்கள் பிசுபிசுத்து போய்விட்டன.
ம். சரிங்க. இப்ப
அன்றே சுகாதாரத்துறை அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் இந்த விஷயத்தை தடுத்திருந்தால் இவர்கள் இந்த எட்டு வருட காலமாக போலி மருத்துவ சான்றிதழ்களை அதிகமாக உற்பத்தி செய்திருக்க மாட்டார்கள்.
ம். சரிங்க.
இவர்களுக்கு ஏஜெண்டுகள் வந்து சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி போன்ற இடங்களில் இன்னும் இருக்கிறார்கள்.
ம், ம். ம். சரிங்க. ம்.
இந்த அதாவது போலி மருத்துவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கத்தான் இந்த கூட்டமே கூட்டப்படுகிறது.
சரி, சரி. ம்.
அதை போலீசார் இப்பொழுது துருவி கண்டறிந்து ஒரு நூறுக்கும் மேற்பட்ட போலி சர்டிபிகேட் வைக்கக்கூடிய சித்த வைத்தியர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரித்ததன் பேரில் அவர்கள் எல்லாம் சுப்பையா பாண்டியன் கொடுத்த சர்டிபிகேட் என்று தெரிந்ததன் காரணமாக இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
ம். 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 சரி. இத இத
அப்ப ஊடகங்கள் அப்ப ஊடகங்கள் வந்து சித்த மருத்துவ சங்க தலைவர் கைது என்றால் படித்து பட்டம் பெற்ற சித்தம் அவர் வந்து தன்னை மருத்துவர் என்றே அறிவித்துக் கொள்ளக்கூடாது சட்டப்படி.
ம். ம். சரி. சரிங்க. சரி.
வைத்தியர் என்றால் வைத்தியர் என்றுதான் போட்டுக் கொள்ள வேண்டும்.
ஓஹோ! இப்ப இது வந்து பரம்பரை பரம்பரை வழியா வந்தவங்க வைத்தியர்ன்னு சொல்லிக்கணும்.
அப்படி இருக்கும் பொழுது
பட்டம் படிச்சவங்க மருத்துவர்ன்னு சொல்லிக்கணும். அப்படிதானே?
பட்டம் படித்தவர்கள் மருத்துவர்கள் என்று சொல்லிக் கொள்ள வேண்டும்.
ஓகே.
பரம்பரை வைத்தியர்கள் தங்களை வைத்தியர்கள் என்றுதான் போட்டுக் கொள்ள வேண்டும்.
வைத்தியர். சரி, சரி.
வைத்தியர் means V R,
Okay, okay. ம்.
doctor means D R.